ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி லஞ்ச் சுட சுட சூப்பராக ரெடியாக இருக்குது. வாங்க என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்துலாமா? நேற்று வந்து லஞ்ச் பண்ண வீடியோ போட முடியல. நேற்று வீடு க்ளீனிங் பண்ணுற வேலை இருந்துச்சு. அப்புறம் கிறிஸ்மஸ்க்கு குடில் பண்ணுற வேலையும் இருந்துச்சு. மார்க்கெட்டுக்கும் போகல. ஒரு நாலஞ்சு வெண்டைக்காய் மட்டும்தான் இருந்துச்சு. அதை போட்டு சாம்பார் வச்சுட்டு அப்புறம் பொரிச்சு சாப்பிட்டாச்சு. சரி, அதை எங்கே வீடியோ போட அப்படின்னு சொல்லிட்டு தான் வீடியோ போடலை. சரி வாங்க இன்றைக்கி என்ன லஞ்சுன்னு பார்த்துடலாம். இன்றைக்கும் சாம்பார் தான் வச்சுருக்கேன். ப்ளெயின் சாம்பார், வெறும் வெங்காயம் தக்காளி போட்டு சாம்பார் வச்சுட்டு அது கூட தேங்காய் சட்னி அரைச்சி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பசங்க வந்து மெதுவோட கேட்டாங்க. அது வந்து நல்லா மொறு மொறுன்னு போட்டு வச்சாச்சு. இன்றைக்கி பசங்களுக்கு லீவு அப்படிங்கிறதுனால கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்திரிச்சாங்க. அதனால லஞ்சுக்கு வந்து பண்ணியாச்சு. அது கூடவே வந்து பொங்கலும் வந்து சூப்பராக செஞ்சு வச்சாச்சு. இது கூட சாம்பார் சட்னி வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும்ல, அதனால லஞ்சுக்கே வந்து பண்ணியாச்சு. அவ்வளோதான் இன்றைக்கான லஞ்ச் மெனு. குடில் வந்து எனக்கு தெரிஞ்ச மாதிரி செஞ்சு வச்சுருக்கோம். வீடியோ அப்லோட் பண்ணுறேன், பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. Bye friends.